Hi நண்பா, இன்றைக்கி சூப்பரான ஸ்வீட் பண்ண போகிறோம் நண்பா. என்ன ஸ்வீட்னா கொல்கத்தாவோட ஸ்வீட்டு. கொல்கத்தா ரொம்ப ஃபேமஸ்ஸு. sohan உங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். இது நான் பண்ணி பண்ணுறது பார்த்துட்டு உங்களுக்கே ரொம்ப பிடிக்கும். sohan sweet இது. ஓகே நண்பா, ஸோ அதை ஸ்டெப் பை ஸ்டெப்பை பாருங்கள். ஓகே மக்களே, okay sisters, okay brothers. So வீடியோக்குள்ளே போகலாங்களா? ஓனாக பண்ணிகிட்ருக்கேன். ஸோ ஸோ மறக்காமல் எனக்காக இது புதுசாக இந்த வீடியோ பார்க்குறவங்க இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பா. என்னோடய சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. ஓகே நண்பா. ஸோ இதில் வந்து நான் ஃபஸ்ட்டு பாதமும் ஸோ அந்த திராட்சையும் போட்டுக்கிறேன். இங்கே பாருங்கள். ஸோ ஒவ்வொன்றா ஒரு இதில் ஒவ்வொன்றா போட்டுக்கிறேன். இது வந்து பாதம், ஒயிட் பாதம். நான் தோல்லாம் எடுத்துட்டேன், தண்ணியில் ஊற வச்சு போட்டது. பாருங்கள் நண்பா, சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி சாப்பிடுங்க. தோலோடு சாப்பிடாதீங்க எப்பயுமே. தோல் ஏன் சாப்பிட வேண்டாம்னு சொல்கிறேன்னா, தோல் வந்து ம மலச்சிக்கல் ப்ராப்ளம் வரும். தோலோடு சாப்பிட்டிங்களா பாதம். ஓகே நண்பா. ஸோ இது என்னோடய அட்வைஸு. ஸோ எல்லாம் சொல்கிறாங்க மலச்சிக்கல் வரும்னு சொல்லிட்டு. ஓகே நண்பா. ஸோ பாருங்கள், இதில் ஒவ்வொன்றா போட்டுடுறேன். ஸோ எல்லாத்துக்கும் அதே மாதிரி போட்டுடுறேன். பாருங்கள் மக்களே, கரெக்டாக வந்திருக்கு. ஸோ எல்லா இதுலேயும் திராட்சையும் இது போட்டேன். ஓகே மக்களே, இது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும், வேறு லெவலாக இருக்கும். ஸோ நண்பா பாருங்கள் நண்பா, எல்லாமே இதில் போட்டேன். ஸோ மறக்காமல் என்னோடய சேனலை புதுசாக பார்க்குறவங்க இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே நண்பா. ஸோ அடுத்தது நான் என்ன மிக்ஸ் பண்ணுறேன்னு சொல்லி பாருங்கள். ஓகே மக்களே. ஸோ மக்களே, இப்போ ஃப்ரை பண்ணி ஏற்றிட்டேன். ஸோ இதெல்லாம் செய்கிற மாதிரி ஐடியா. ஓகே மக்களே. ஸோ ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பாருங்கள் எப்படி பண்ணுறேன்னு சொல்லி காமிக்கிறோம் நண்பா. ஓகே நண்பா. ஸோ பாருங்கள், கடை நல்லா சூடாகிட்டுருக்கு. ஸோ இதோட நெய் போடணும். நல்லா சூடாகட்டும் கடை. இதில் வந்து இப்போ ஒரு கப்பு நான் மைதா போடுறேன்னா, ஒரு இது இதில் வந்து ஒரு முக்கால் கப்பு நீங்கள் சர்க்கரை போட்டுங்க, ஒரு கப்பு மைதா மாவு போடுறேன். ஓகே மக்களே. ஸோ இப்போ வந்து இதில் நான் வந்து நெய் போடுவேன். நெய் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக போட்டாகணும், ஒரு அரை கப்பாக ஒரு ஒரு கப்பாக போட்டாகணும். ஓகே மக்களே, ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பாருங்கள். ஸோ மக்களே, இப்போ நெய் போடுறேன். இதை பாருங்கள், ஒரு ஸ்பூன், ஒரு அஞ்சு ஆறு ஸ்பூன் போடுறேன், ஏழு ஸ்பூன் போடுறேன். பார்த்துங்க, நெய் நிறையா வரணும், அப்போ தான் இந்த ஸ்வீட் நல்லாயிருக்கும் மக்களே.
ஸோ மக்களை, இப்போ நெய் போட்டாச்சு. நெய் கொஞ்சம் மெல்ட் ஆகட்டும். பாருங்க, நெய் வந்து ஏழு ஸ்பூன் போட்டிருக்கேன் இந்த மாதிரி ஸ்பூனில். ஓகே மக்களே, அதுக்கு தகுந்தாப்புல நீங்களும் போட்டுங்க. ஒரு கப்புக்கு இது பத்துன்னு நினைக்கிறேன். முக்கால் கப்பு சர்க்கரை போட்டிருக்கேன், பத்துமா என்னன்னு தெரில. இல்லாட்டி இன்னொரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம், பிரச்சனை இல்லை. ஓகே மக்களே, ஸோ இதில் அப்படியே கலக்கிக்கிட்டே இருக்கணும். கொஞ்சம் நல்லா மெல்ட் ஆகட்டும். நல்லா உருகுனதுக்கப்புறம் இந்த சர்க்கரை எடுத்து அப்படியே போட்டுறவங்க தான் மக்களே. சர்க்கரை பாருங்கள், ஒரு அந்த சர்க்கரை அப்படியே மெல்ட் பண்ணணும். தண்ணியெலாம் எதுவுமே மிக்ஸ் பண்ணக்கூடாது. ஸோ இதுலேயே நீங்கள் கொஞ்சம் நல்லா கலக்கிக்கிட்டே இருக்கணும். அந்த ம இந்த கலரே வந்துடும் உங்களுக்கு. ஸோ நீங்கள் கலக்கிக்கிட்டே இருக்கணும், இல்லாட்டி அடியில் பிடிச்சிக்கும். நல்லா கிண்டிக்கிட்டே இருக்குங்க. ஸோ மக்களே, ஸோ நெய்யோட வாசம் கும்முன்னு இருக்குது. sohan ஸ்வீட்டு நல்லாயிருக்கும். இதே மாதிரி செஞ்சு எனக்கு கமெண்டில் கண்டிப்பாக தெரியுங்க மக்களே. என்னோடய வீடியோலாம் மறக்காமல் கொஞ்சம் ஷேர் பண்ணி விடுங்க நண்பா. எனக்கு தான் அப்பயும் எனக்கும் ஒரு புத்துணர்ச்சியாக இருக்கும். ஓகே மக்களே, என்னோடய தமிழ் ஸ்பீச் எதுவும் மிஸ்டேக் இருந்தால் கொஞ்சம் எனக்காக மன்னிச்சிடுங்க, சாரி. ஸோ அப்படியே கொஞ்சம் இன்னும் லைட்டாக கொஞ்சம் போட்டுக்கலாம். சர்க்கரை போதும், லைட்டாக போதும், இந்த சர்க்கரை போதும். ஸோ கண்டினியூவாக பாருங்கள் மக்களே வீடியோவை. ஸோ மக்களே பாருங்கள், உருகிடுச்சு சூப்பராக. ஸோ இதில் நீங்கள் நல்லா அந்த இது கொண்டு வரணும், பாவை நல்லா கலக்கணும். ஓகே மக்களே, அப்படியே கலக்கிக்கிட்டே இருக்கணும், இல்லாட்டினா நல்லா இது பண்ணணும்.
ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மைதாவை போட்டுடலாம். மைதாவை போட்டுட்டு நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும் மக்களை. மைதாவை போட்டு நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும். பாருங்க, நல்லா இதாகிடுச்சு. ஸோ இதுதான். ஸோ வெரி சிம்பிளாக செஞ்சிடலாம் டக்குன்னு. நீங்கள் நெய் இருந்தால் டக்குன்னு செஞ்சிடலாம். எண்ணெயில் செஞ்சால் நல்லா இருக்காது. ஸோ நெய்யில் தான் செய்யணும் இது. பாருங்க, ஓகே மக்களே, அவ்வளோதான். மைதாவை போட்டுட்டு கிண்டிக்கிட்டே இருக்கணும், விடக்கூடாது அப்படியே. பாருங்க பொங்குது. ஸோ இதே மாதிரி கிண்டிக்கிட்டே இருக்கணும். ஆஃப் பண்ணிடணும். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு கிண்டிகிட்டே இருக்கணும், இல்லாட்டினா பிடிச்சிக்கும். ஸோ பாருங்க, இந்த இதில் அப்படியே கிண்டிக்கிட்டே இருக்கணும். பாருங்க, நல்லா ஒரு வாசம் கும்முன்னு இருக்குது. நல்லா இது பண்ணிக்கிட்டே இருக்கணும், இல்லாட்டி பிடிச்சிக்கும். ஓகே மக்களே, ஸோ இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாம். பாருங்க மக்களே, நல்லா மிக்ஸ் பண்ணணும். ரெடி. விட்டிங்கன்னா கட்டி கட்டி ஆயிரும். பாருங்கள், அந்த பக்கம் வந்துடுச்சு பாருங்கள் கலர். என்ன கை தான் வலிக்குது, ஸ்பூன் சின்னதாக எடுத்துட்டேன். ஓகே மக்களே, விட்டிங்கன்னா கட்டி ஆயிரும். ஸோ இதிலே நீங்கள் நல்லா இது பண்ணணும். பாருங்க மக்களே, மிக்ஸ் பண்ண முடியல, கை வலிக்குது. ஓகே மக்களே, கண்டினியூவாக பாருங்கள். நான் இதை பிடிச்சிட்டு பண்ணுறேன், அப்போ தான் என்னால் பண்ண முடியும். ஸோ நண்பா, சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இதை அப்படியே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி மூவ் பண்ணி இதில் போட்டுடலாம் கப்பில். ஸோ அந்த கப்பில் அப்படியே போட்டுடலாம். இதுதான் மெத்தடு, ஃபார்முலா. ஸோ ரெடி ஆகிடுச்சு. ஓகே மக்களே, இதை எடுத்து அப்படியே இதில் ரீஃபில் பண்ணிடலாம். சூடாக இருக்க மாதிரி போட்டுடணும், இல்லாட்டி கட்டி ஆயிரும். ஓகே மக்களை, கண்டினியூவாக பாருங்கள். நான் காமிக்கிறேன் மூவ் பண்ணுறது, கிளாஸில் எப்படி போடணும்னு. ஸோ மக்களே பாருங்கள், நான் மூவ் பண்ணுறேன். ஸோ இதில் அப்படியே போட்டுறோன்னு தான், இல்லாட்டி கட்டி ஆயிரும். சீக்கிரம் போட்டுடணும். வச்சுட்டு ஃபேனில் வச்சு விட்ருங்க, சூப்பராக இதாயிரும். ஸோ அப்படியே போட்டு ரீஃபில் பண்ணிடுங்க. ஸோ இதை போட்டாச்சு. ஸோ பாதம் ஏற்கனவே நல்லா போட்டிருக்கு. ஓரளவு போட்டுங்க, ரொம்ப போட்டிங்கன்னா அப்புறம் ரொம்ப மொத்தமாயிரும். இது கட் பண்ணிக்கலாம் கிளாஸு. உங்களுக்கு மெலிசானா மெலிசாக போட்டுங்க. ஸோ பாருங்கள், கட்டி ஆகிட்டே இருக்குது. டைமிங் ஆயிடுச்சுன்னா, ஆறிடுச்சுன்னா கட்டி ஆயிரும். ஸோ எல்லா கிளாஸ்லேயும் போட்டுடலாம். ஓகே மக்களே, பாருங்கள், எதில் ஜாஸ்தியாக இருக்கோ அதை கொஞ்சம் எடுத்து இதில் போட்டு விட்ருங்க. ஸோ இது ரெடி ஆகிரும். பாருங்கள், சவுண்டு கேட்க ஆரம்பிச்சிருச்சு இப்போ. ஸோ இந்த மாதிரி ஊற்றி விட்டுங்க. ஸோ கொஞ்சம் கையில் எடுத்து விட்டுடலாம். ஓகே மக்களே, ரெடி ஆகிடுச்சு. கொஞ்சம் இதில் இருக்குது, இதை எடுத்துடலாம்.
ஸோ இது அப்படியே இது பண்ணிடுறோன்னு தான். ஸோ மக்களை பாருங்கள் மக்களை. ஓகே நண்பா, இந்த மாதிரி கிளாஸில் கிளாஸில் ரீஃபில் பண்ணிங்க. ஓகே, இதுதான் மெத்தடு. இது மாதிரி ஃபேன் காற்றுல வச்சிங்கன்னா சல்லுன்னு சூப்பராகிரும். நான் அதுவும் பா காமிக்கிறேன். ஒரு பத்து நிமிஷம் ஒரு பதினஞ்சு நிமிஷம் வச்சிங்கன்னா நம்ம சூடு ஆறினதுக்கப்புறம் அப்படியே ரஃப் ஆயிரும், கல் மாதிரி இருக்கும். சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே மக்களை, நான் சாப்பிட்டு பார்த்து டேஸ்ட் வரும் மக்களை. ஸோ நண்பா பாருங்கள் நண்பா, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஸோ நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் ஒன்று. செம்ம டக்கராக இருக்குது பாருங்கள். ஸோ இதுதான் வேறு லெவலாக இருக்குது. நான் உடச்சும் காமிக்கிறேன், நல்ல நெய்யாக இருக்குது. ஸோ பாருங்கள் மக்களே, செம்ம டேஸ்ட்டாக இருக்குது பாருங்கள். பாதாம் இதில் ஒட்டவே இல்லை. ஸோ இப்படி தான் இருக்கும், கல் மாதிரி ஆயிடுச்சு பாருங்கள். திராட்சைலாம் ஒட்டிக்கிச்சு. உங்கள் மக்கள் பாருங்கள், இந்த மாதிரி பிளாஸ்டிக்கில் போட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த பேப்பர் டப்பாவோட உங்களுக்கு இது ஈஸியாயிரும் உங்களுக்கு. ஸோ இப்போ பிளாஸ்டிக் டப்பா அங்கே இங்கே ஃபாரின்லலாம் பிளாஸ்டிக் இருக்குது. ஸோ இதுக்கு மட்டும் யூஸ் பண்ணுறோம் பிளாஸ்டிக். ஸோ ஒன்று டேஸ்ட்டு பார்த்துட்டு நான் சொல்கிறேன் மக்களே எப்படி இருக்குன்னு. ஸோ மாதிரி மக்களே, செம்ம செம்மையாக இருக்குது, சேஃபு. வேறு லெவலாக இருக்கு நம்ம, செம்ம டேஸ்ட்டாக இருக்குது நண்பா. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி எனக்கு கமெண்டில் கண்டிப்பாக தெரியுங்க. என்னென்ன ஆட் பண்ணேன்னு நான் வீடியோவில் போட்டிருக்கேன். ஓகே நண்பா, மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அதே மாதிரி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணாமல் வந்து ஒரு லைக்கை போட்டு விட்ருங்க, அது ஷேருக்கு சமம் நம்ம. ஓகே மக்களே, ஸோ வேறு லெவலாக இருக்குது. ஜசாக்கல்லா கேர்.